வணக்கம் மகளே. பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்பும் 3 நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ். ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க என்று எரிந்து விழுந்தாள் அவன் மனைவி சத்யா. இல்லை, அம்மாவுக்கு இது பெரிய ஷாக்காக இருக்கும் என்றான். இதை பாருங்க, மாமியாரை பார்த்துக்கலாம், அது என் டியூட்டி. ஆனால் மாமியாரோட மாமியாரை பார்த்துக்கிறதெல்லாம் டூ மச் என்றாள். அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். அடுத்த வாரம் முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னா இப்போவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைமும் கிடைக்கும், சைக்காலஜிக்கலாக மனதளவில் தயாராகவும் முடியும். கிழவி இப்போ கோயிலுக்கு போயிருக்கா, அதனால் இப்போவே போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறீங்க நீங்கள் என்றாள் சத்யா. மனைவியிடம் வழக்கம் போல தலையாட்டினான் சதீஷ். தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்து கொண்டிருந்த அம்மா முன்பு சோபாவில் உட்கார்ந்தான். புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தாள் ஜானகி. அம்மா, நான் பாட்டியுடைய பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன் என்று தயக்கத்துடன் சொன்னான். அட்வான்ஸும் கொடுத்துட்டேன் என்றான். ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது. அவள் அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றாள். தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரைக்கதவு அருகே நின்ற மனைவி சத்யாவை பார்த்தான் சதீஷ். அவளோ தைரியமாக பேசுங்கள் என்று சைகை காண்பித்தாள். கீழே விழுந்த புத்தகத்தை எடுத்து மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே பேசினான் சதீஷ். இவ்வளோ வருஷமாக பாட்டியை நம்ம பார்த்துட்டோம்மா, இனிமையும் பார்த்துக்கிறது கஷ்டமா என்றான். பாட்டி நல்லதானடா இருக்கா, அவங்கள பார்த்துக்கிறதுல கஷ்டம் என்னடா இருக்கு என்றாள் ஜானகி. அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. தன் கோபத்தை அப்படியே விளங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி. சதீஷ், என் சித்தி கொடுமைக்காரின்னு உன்னை பிரசவிக்க அவங்க, அதாவது உன்னுடைய பாட்டி வீட்டுக்கு கூட என்னை அனுப்பலடா, தானே பிரசவம் பார்த்தவங்கடா. அதுக்கு தாமா அப்பா செத்தப்ப கூட அவங்கள வெளியே அனுப்பாம நீயே இத்தனை வருஷமா பார்த்துக்கிட்டியாமா என்றான். உன்னோட பிஇ படிப்புக்கு ஃபீஸ் கட்ட தங்கிட்ட இருந்த கடைசி நகையை கூட வித்தவங்கடா அவங்க என்றாள். அதுக்காக தாம்மா நான் மாதம் மாதம் முதியோர் இல்லத்தில் 1500 ரூபா கட்ட ஒத்துக்கிட்டேனம்மா. நாம் இருக்கிறப்போ ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே சேர்க்கணும் என்றாள். பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையம்மா என்றான். அத்தை கூட இருக்காங்க இல்லையா, வேணும்னா பெத்த பெண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே என்றான். அவங்களுடைய மக அவங்களுக்கு ஒரு வேளை சோறு கூட ஒழுங்காக போட மாட்டாடா, அது தெரிஞ்சுதாம்மா நான் முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சோம். கோபமாக இருந்தாலும் பொறுமையாக இரு என்று தனக்குள்ளேயே பலமுறை சொல்லிக்கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி. பாட்டியால் உங்களுக்கு என்னடா தொந்தரவு என்று, ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க என்று. தங்கள் அறை கதவை பார்த்தான் சதீஷ். அப்போது உள்ளே போயிருந்தாள் சத்யா. வேறு வழியில்லாமல் உண்மையே அவன் சொன்னான். பாட்டி இங்கே இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலாமா? மகனை அருவருப்புடன் பார்த்தாள் ஜானகி. அவளுக்குள் ஏற்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது. பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள், சதீஷ், நல்ல யோசிடா, இது சரியில்லடா.
நாங்கள் நல்லாதாம்மா யோசிச்சிட்டோம், இதுதாம்மா எங்களுக்கு சரியான முடிவாக படுது என்றாள். மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள் ஜானகி. உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு தெரியுமா, பக்குவமாக நானே அவங்க கிட்ட சொல்றேமா என்றான். பதிலேதும் சொல்லாமல் ஆழ்ந்த சிந்தனையிலேயே மூழ்கினாள் ஜானகி. சிறு வயதிலேயே தாயை இழந்து சித்தியிடம் பல கொடுமைகளை அனுபவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயை பார்த்தாள். சூதுவாது தெரியாத நேசிக்க மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள். ஜானகியின் நாத்தனாரான கிரிஜா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை. அவள் ஜானகியை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக தன் தாயிடம் சொல்வதை பலமுறை கேட்டிருக்கிறாள் ஜானகி. அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசாதடி என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது. மகள் மருமகளின் பிரசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள். ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போன போக கூட ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது. அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா எங்கே தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவார்களோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மறுகணமே அங்கிருந்து மாயமாகிவிட்டாள். பெரிய சேமிப்போ சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாருமே இருக்கவில்லை. நிராதரவாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் தான் கை கொடுத்தன. அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள். மாமியாரும் மருமகளும் ஓடாக உழைத்தனர். சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை. மாமியாரை உட்கார வைத்து ஜானகி ஒருத்தியே மெஸ்ஸையும் நடத்தினாள். உனக்கு நானும் பாரமாக இருக்கேன் ஜானகி என்று புலம்பிய விசாலம், சும்மா பாரம் கிரன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அம்மா. என்ன பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தேலே, அப்போ நீங்க என்ன பாரம்னு பார்த்தேலா என்றாள். ஒரு பிரசவத்தை பார்த்ததை பற்றியே நீ இன்னும் பேசுகிற, என் பொண்ணுக்கு நான் 3 பிரசவம் பார்த்தேன், பெத்து வளர்த்த தாயை இப்போ அவ எட்டி கூட பார்க்க மாட்டேங்கிறாளே என்றாள். விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியார் ஒரு பாரமாக தோன்றவில்லை. விசாலம் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பல பல கதைகளை பேசிக்கொண்டும் உட்கார்ந்திருக்க சிரமம் சிறிதும் தோன்றாமல் கடுமையாக உழைத்து குடும்பத்தை நடத்தினாள் ஜானகி. சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது. அவன் இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறையே ஏற்பட்டது. மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர். அவன் BE முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போதுதான் மெஸ்ஸை அவர்கள் மூடினர். பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர். அவ்வளவு ருசியான சமையல் வேறு எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்ற பின்பும் ஜானகியை சந்திக்கும் போதெல்லாம் கூறி வந்தனர். சதீஷிற்கு திருமணமாக வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது. அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள். அவளுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் டீ போட்டு பேசும் பாட்டி விசாலத்தை பிடிக்கவில்லை. வீட்டுக்கு வந்த அவளது சிநேகிதிகளின் எதிரிலும் அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கும் பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் கணவனிடம் சொல்லாத நாளே இல்லை.
ஒரு முறை ஏதோ ஒரு வேலையை விசாலத்திடம் சத்யா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னாள் ஜானகி, அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கம்மா, இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னா நீ எங்கிட்ட சொல்லு, நான் செய்கிறேன் என்றாள். இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நாம வேலை வாங்கக்கூடாது. அதிலிருந்து ஜானகி இருக்கையில் விசாலத்திடம் பேசுவதையே தவிர்த்தாள் சத்யா. அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியில் இருந்த லட்சுமி பாட்டி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை. அந்த கிழவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை. தனக்கு பிடிக்காதது எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அறைந்தாது போல சொல்லவும் துவங்கினாள். விசாலம் சத்தமாக பேசுவது, வெற்றிலை பாக்கு போடுவது, லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்றும் போயின. சத்யா இருக்கும்போது தான் இருக்கும் அறையை விட்டே வெளியே வரக்கூட பயந்தாள் விசாலம். ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏதோ குறையவில்லை. விசாலம் வாய்விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு இது எல்லாமே தெரிந்துதான் இருந்தது, புரிந்தும் இருந்தது. ஏதோ ஒரு கைதியைப் போல அடங்கி ஒடுங்கி பயந்து வாழும் தன் மாமியாரை பார்க்க அவளுக்கு வேதனையாகவும் இருந்தது. இன்று சதீஷோ திடீரென முதியோர் இல்ல குண்டை போடுகிறான். பிடிக்கவில்லை என்ற வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை எல்லாம் இவர்களால் எப்படி உதறி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை. கோவிலிருந்து விசாலம் வந்ததுமே பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ். அவள் அறைக்கு வந்தபோது 10 வயது கூடியது போல தளர்ந்திருந்தாள். அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை. நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிரம்மை பிடித்தது போல உட்கார்ந்திருந்தாள் விசாலம். பின்பு மருமகளிடம் சொன்னாள், பரவாயில்ல, அவன் என்னை நடுத்தருவில் விட்டுலையே, பணம் கொடுத்து ஒரு இடத்துல தங்கதானே வச்சிருக்கான் என்றாள். என்ன பிரச்சனைனா, நான் இத்தனை நாளா உன் நிழலிலே இருந்துட்டேனா ஜானு, உன்னை விட்டு பிரியறதுனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி. கண்களில் பெருகிய கண்ணீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கமாக திருப்பிக் கொண்டாள் ஜானகி. அன்றிரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை. முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள். ஜானகியோ வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள். மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்புதான் வந்தாள். ஏண்டி ஜானு, இவ்வளவு நேரம் எங்கடி போயிட்ட? நான் என்னென்னவோ நினைச்சி பயந்தே போயிட்டேன் தெரியுமா என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒழிய பதில் எதுவுமே சொல்லவில்லை. அன்றிரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமணிகளை எல்லாம் சூட்கேஸில் அடுக்கிய ஜானகியை கட்டிலில் உட்கார்ந்திருந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள். என் துணிமணியை எடுத்து வைக்கிறது சரிதான், உன்னோடதை ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற என்றாள். உங்களை விட்டுட்டு நான் எப்படி அம்மா தனியாக இருப்பேன் என்றாள். சாப்பிட்டா எனக்கு தொண்டையில சோறு இறங்குமா, அதனால நாம ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இங்கிருந்து போறோம் என்றாள் ஜானகி. என்னடி சொல்ற ஜானு, நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரியா? இல்லம்மா, நம்ம முதியோர் இல்லத்துக்கு போல, நாம பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போறேன். நாம் ரெண்டு பேருமே நம்ம அந்த பழைய வீட்டுக்கே போக போகிறோம். விசாலம் அதிர்ச்சியிலிருந்து மீள சிறிது நேரம் தேவைப்பட்டது. பின்பு அவள் கண்கள் கலங்கி சொன்னாள், ஜானு, என் ராசாத்தி வேணாண்டி, எனக்காக நீ இந்த பைத்தியக்காரத்தனத்தை செஞ்சிடாத. நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி. சீக்கிரமாகவே செத்து போயிடுவேன். என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவை எடுத்துடாதடி என்றாள். நீ இந்த நாள் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கே நான் ஏழேழு ஜென்மத்துக்கு உன் கால் செருப்பா இருந்தா கூட உன் கடனை தீர்க்க முடியாதடி. மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள். உங்களுக்காக நான் இந்த முடிவெடுத்தேன்னு யார் சொன்னதுமா? எனக்கு இப்போ உழைக்கிற தெம்பு இருக்கு. அதனால தான் என்ன அவங்க கூட வச்சிருக்காங்க. ஒரு நாள் நானும் உங்களை மாதிரி ஓஞ்சிடுவேன். அப்போ எனக்கும் முதியோர் இல்லம் தான் போக வேண்டி வரும். அது புரிஞ்சு இப்போவே நான் முழிச்சுக்கிட்டேன். அதான் இந்த முடிவு என்றாள். நல்ல வேளையாக அந்த மெஸ் வீடு இப்போ காலியாக தான் இருக்கு. நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்கே சொன்னதுமே சந்தோஷமாக அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அம்மா, நமக்கு பெரிய செலவில்லம்மா. உடுக்க துணி, இருக்க கூரை, வயிற்றுக்கு சோறு, இதை தவிர வேற என்ன வேணும் சொல்லுங்க. மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன். என் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டியது வந்தால் அப்போ கூட என் சொந்த காசில் போய் இருக்க ஆசைப்படுவேன். உன்னையெல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான் ஜானு. அவன் நல்ல வண்டி. சுயமாக முடிவெடுக்கவும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களாக இருந்தாலும் புரோஜனம் இல்லாமா. தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை அழுகையுடன் பார்த்தாள் விசாலம். அம்மா, எல்லாத்துக்கும் மேலே நாம் நம்ம வீட்டில் சுதந்திரமாக இருக்கலாம். நீங்கள் சத்தமாக பேசலாம், வெத்தலை பாக்கு போடலாம், லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம். மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு வெகு நேரமாக அழுதாள் விசாலம். அதற்கு பிறகு பேச அவளுக்கு வார்த்தைகள் இருக்கவில்லை. மறுநாள் கால் டாக்ஸிக்கு ஃபோன் செய்துவிட்டு மகனிடம் தன் முடிவை சொன்னாள் ஜானகி. அவன் எரிமலையாக வெடித்தான். அம்மா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கு என்ன இப்போ வேலை பார்க்குற வயசா என்றான். நான் இங்கே மட்டும் சும்மாவா உட்கார்ந்துருக்கேன்டா? அம்மா, நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேம்மா. தங்களுடைய சூட்கேஸுகளை எடுத்து டாக்ஸி டிரைவரிடம் கொடுத்துவிட்டு மகனிடம் சொன்னாள் ஜானகி. அது வீணா போகாதடா, அப்படியே வச்சிருக்க சொல்லு. 30 வருஷம் கழிச்சு நீ போகிறப்போ உனக்கு அது உபயோகமாகும் என்றாள். திடீர்னு இப்படி கிளம்புனா எப்படி? நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யலையே என்றாள் மருமகள் சத்யா. பதில் எதுவும் பேசவில்லை ஜானகி. அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கைத்தாங்கலாக பிடித்து கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள் ஜானகி. ஜானகியுடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஜானகியுடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.